யாழ்ப்பாணத்தில் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்திற்கு திருவுருவச் சிலை. அமரர் அமிர்தலிங்கம் எதற்கும் துணிந்த ஒருவர், அதுதான் அவரது பலமும் பலவீனமும் ஆகும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் திருவுருவச் சிலை யாழ்ப்பாணம் மூளை பகுதியிலுள்ள அன்னாரது பூர்வீக இல்லத்தில் நேற்று ஆளுநரால் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது அமரர் அமிர்தலிங்கம் நேர்மையானவராக இருந்தமையினாலே மக்களால் இன்று வரை மதிக்கப்படுகின்றார் என ஆளுநர் வலியுறுத்தினார். அத்துடன் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, அமிர்தலிங்கம் மற்றும் தந்தை செல்வா ஆகிய இருவரும் தம்மை சந்திக்கும் மக்களின் குறைகளை கேட்டு குறித்து கொண்டு கொழும்புக்கு சென்று அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து அதனை கடிதம் மூலம் மக்களுக்கு அறிவிக்கும் பழக்கம் கொண்டவர்கள் எனவும் வடக்கு ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மேலும் இந்தியாவின் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி 1983ஆம் ஆண்டு கலவரத்தை தொடர்ந்து டெல்லிக்கு அமிர்தலிங்கத்தை அழைத்து பேசியிருந்ததாக தெரிவித்த ஆளுநர், மிகப்பெரிய ராயதந்திரி என்று அமிர்தலிங்கத்தை இந்திரா காந்தி கூறியதாகவும் தெரிவித்தார். அதேபோல அமிர்தலிங்கத்தை போன்ற ஆளுமையுள்ள தலைவர் எமக்கு கிடைக்கப் போவதில்லை எனவும் வடக்கு ஆளுநர் நா. வேதநாயகன் கூறினார்.
என்னுடைய தகப்பனார் தந்தை செல்வாவுடனும் இந்த மறைந்த அமிர்தலிங்கம் ஐயா அவர்களுடனும் மிக நெருங்கி பழகியவர். அடிக்கடி எனக்கு ஞாபகம் இருக்குது, அவர் இங்கே மூளைக்கு வாரதென்றால் அந்த மூளை இந்த தெல்லிப்பளை மூளை ரோட்டுக்கு நடந்து போய் தான் அவர் சைக்கிள் ஓட மாட்டார், நடந்து போய் அங்கேருந்து பஸ் எடுத்து இங்கே வருவார். வந்து வந்து சந்திப்பார். அந்த நேரம் அவர் நடுக அந்த ரெண்டு பேர்லேயும் ஒரு இணையாத ஒரு அன்பும் அளவும் வைத்திருந்த ஒரு நடுக. அவர்களை பற்றி தான் எங்களுக்கு பல கதைகளை எங்களுக்கு சொல்லி இளமையிலிருந்து தந்தை செல்வாவை பற்றியும் அமிர்தலிங்கம் ஐயாவை பற்றியும் தான் நடுக எங்களுக்கு இளமையிலேருந்து சொல்லிக்கொண்டு வருவார். அதை இப்போ அப்பொழுது இப்போ தலைவர் அந்த இதுக்கு பேசிய அமிர்தலிங்கம் ஐயா அந்த மகன் பேசிய போல அவர் எங்களுக்கு சொல்லுவார். அவர் அந்த 70ஆம் ஆண்டு தேர்தலிலே தோற்ற பின்னர் தான் அவருடைய கடன்கள் அடிக்கப்பட்டதாக தனக்கு அமிர்தலிங்கம் ஐயா அடிக்கடி சொல்லுவார் என்று சொல்லி, ஏன்னா அந்த காலத்தில் தான் அந்த வழக்குகள் பேசி தன்னுடைய கடன்களை, அதாவது வீடு கட்டுற அந்த கடன்களை எல்லாம் அந்த காலத்தில் தான் நான் விட்டு அடைச்சதுன்னு சொல்லி, அது அந்த இதில் பாராளுமன்றத்தில் இருந்திருந்தால், அவர் வெற்றி பெற்றிருந்தால் அந்த கடன்களை அடைச்சிருக்க முடியாது. அப்படியான ஒரு சந்தர்ப்பமாக வந்திருக்கும். அப்படியான ஒரு மற்றவர்களுக்கு அந்த ஒரு முன்மாதிரியாக, அதாவது பழைய அந்த காலத்திலே அந்த பேர் பெற்றவர்கள் அதான் நேர்மை. நேர்மை என்பது மிக முக்கியமானதான். எல்லாராலும் மதிக்கப்பட்டது நேர்மை தான். அது நேர்மையானவர்களாக இருந்திருக்கிறார்கள். மற்ற சொல்லும் செயலும் மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதான் பெருமை தரக்கூடிய ஒன்று. அவருடைய நாங்கள் அப்போ இளமையில நினைக்கிறேன் 75ஆம் ஆண்டு இடைத்தேர்தலில் தந்தை செல்வா அந்த இடைத்தேர்தல் நடந்த பொழுது அந்த கூட்டங்களுக்கு நாங்கள் அடிக்கடி போகிறது வழக்கம் என்னடா இவர் பேச்சுகளை கேட்கறதுக்காக தான். அப்போ தந்தை செல்வா அவர் அவருடைய அந்த இறக்கமாக கிளத்து பேச மாட்டார். அப்போ அந்த நேரத்தில் சில வேளையில் இவர் அமிர்தலிங்கம் ஐயா தான் சில வேளையில் காதுக்குள்ள அவர் காய்ச்சி போட்டு அதை சொல்லுவார். அந்த அப்படியான அந்த அந்த ஞாபகங்கள் எனக்கு இருக்கிறது அவருடைய அந்த கம்பீரம். பட் 75ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் அந்த வட்டுக்கோட்டை மாநாடு நடந்த பொழுது அதில் நானும் அப்போ எனக்கு 15 வயது தான் நான் அங்கே சென்றிருந்தேன். அப்பொழுது அதை சில பேர் சொன்னார்கள், அந்த சைக்கிளை வந்து போலீஸ் காற்று கலட்டுறார் போலீஸார் என்று சொல்லி. உடனடியாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது, உடனே அவர் அந்த மைக்கை வாங்கி அப்போ இருந்த அப்போ ஐயா தான் அதை பிளத்த தொனியில ஆங்கிலத்தில் வந்து கத்தினார். இதற்கு ஏற்பட்ட விளைவுகளுக்கு இந்த போலீஸார் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று பிளத்த ஒரு தொனியில கத்தினார். அப்படி ஒரு ஆளுமை உள்ள ஒரு தலைவராக உண்மையில அவர் கிடையாது. அப்படியான ஒரு உண்மையில ஆளுமை, எதுக்கும் துணிவு, எதுக்கும் ஒரு பயப்படாத தன்மை. அதான் நான் அது சில வழியில் இந்த எதுக்கும் ஒரு பயப்படாத தன்மை, அது சில வழியில அது அவருடைய அது பலமாகவும் இருந்தது. அது சில வழியில அது பலவீனமாகவும் இருந்தது எனக்கு தெரியல. பலம் அது ஒரு பலமும் பலவீனமானதுமாக இருந்திருப்பதற்கு ஆக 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 துணிவு, எதுக்கும் ஒரு அஞ்சாத ஒரு துணிவு, ஆக துணிவு, எதையும் பயப்படாதவர், எதையும் போய் கதைக்கலாம்.